வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மாம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மாம்பழத்துக்கான சீசன் வந்து முடிய போகுது. அதனால் இந்த குறிப்பிடத்தக்க சீசன்லேயே மாம்பழத்தை அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் பெறுவதன் மூலமாக நிறைய மருத்துவ நன்மைகளையும் பெறலாம். குறிப்பாக மாம்பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, vitamin B6, vitamin A, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. பொட்டாசியம், மெக்னீசியம், காப்பர் போன்ற ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. பீட்டா கரோட்டின் இருக்குது. ஆக்சிஜனேற்ற தடுப்பான்களாக இவை அனைத்துமே நமக்கு வந்து செயல்படும். ஸோ மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாம்பழம் வெப்பவாதம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையை நமக்கு வந்து சரி பண்ணி அந்த பிரச்சனை வந்து நம்ம விடுபட வைக்கும். பச்சை மாங்காயை சாறு எடுத்து தண்ணீரில் கலந்து அதனுடன் இனிப்பை சேர்த்து பருகினோம் அப்படின்னா உடல் வந்து நமக்கு குளிர்ச்சி அடைக்கும். ஸோ குளிர்ச்சி அடையும். அதனால் கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த உடல் வெப்பம் பிரச்சனை வெப்பவாதத்தில் சரி பண்ணிக்கலாம். மேலும் உடலும் பாதுகாப்பாக இருக்கும். ஆயுர்வேதத்தின்படி நமக்கு வந்து பார்த்தோம்னா வெப்பநிலையில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா அடிக்கடி சிறுநீர் பெருக்கியாக செயல்படுவதற்கு நமக்கு அதில் வாய்ப்பு இருக்காது. ஸோ அதை நமக்கு வந்து பார்த்தோம்னா நீர் வந்து நமக்கு உடலில் வற்றி போயிடும். அதிகப்படியான சூரிய ஆற்றல் உடல் மற்றும் தசைகளை சுட்டெரிக்கும் போது அதன் விளைவாக சிறுநீரகத்தில் அதிகப்படியான நச்சுத்தன்மை வந்து புகுந்துவிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையால் வெப்பவாதம் அப்படின்ற அந்த பிரச்சனை நமக்கு ஏற்படும். அந்த பிரச்சனை ஏற்படாமல் நம்மளுடைய உடல் வந்து நீரேற்றமாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்படணும், கழிவு நீக்க மண்டல வேலை வந்து மிகச்சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் உடல் வறட்சி நமக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கண்கள் ஆரோக்கியம் பெறுவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான 25% விழுக்காடு விட்டமின் ஏ சத்தை நமக்கு ஒரு கப் சின்ன சின்னதாக பீஸ் பண்ண மாம்பழம் கொடுக்கும். ஸோ இது வந்து கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. மாலை கண், கண்களில் வந்து வறட்சி ஏற்படுவது, கண் பார்வை தெளிவில்லாமல் போகுவது, கண்களில் வந்து புரை ஏற்படுவது, இது போல் வறட்சியான கண்கள் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை, மங்கலான பார்வை, இது அத்தனையுமே வந்து பார்த்தோம்னா மாம்பழம் நமக்கு சரி பண்ணிடும். ஸோ இப்போ ஊட்டச்சத்து குறைபாடு பிரச்சனைகளாலையும் வயசாகக்கூடிய முதுமை காரணங்களாலையும் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணும்போது யூவி ரேஸ், அந்த புற ஊதா கதிர்கள் அதெல்லாமே நம்ம கண்களில் படும்பொழுது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டே வருது. ஸோ இது அத்தனை பிரச்சனைகளையுமே சரி பண்ணி கண் பார்வையை கூர்மைப்படுத்தி கொண்டு கண்களை பாதுகாப்பதற்கு மாம்பழம் போல ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும், கண்கள் ஆரோக்கியம் பெறும். சர்க்கரை நோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். இன்னும் பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தாலும் சில ஆய்வின்படி என்ன சொல்றாங்கன்னா மாம்பழம் சர்க்கரை நோய்க்கான இயற்கை மருந்தாக இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ மாம்பழத்தை அளவாக எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய இனிப்பு சத்தானது சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நீண்ட நாட்களாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் அது வந்து பொய் அப்படின்றது நிரூபிச்சிருக்காங்க. ஸோ மாம்பழத்தை தவிர மாம்பழத்தினுடைய இலைகளும் கூட சர்க்கரை நோய்க்கு நல்ல மருந்து தான். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே மாம்பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு உங்களுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ மாம்பழம் வந்து பார்த்தோம்னா பீட்டா கரோட்டின் மற்றும் கரோட்டினாய்டுகள் இருக்குது. இவை எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படக்கூடியது. இவை அத்தனையுமே நம்மளுடைய உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை வலிமைப்படுத்துவதற்கு பயன்படும். ஸோ அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுப்பதற்கு மாம்பழம் பங்கு வகிக்குது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம வலுப்படுத்தி ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே, அதாவது இம்யூன் சிஸ்டத்தையே நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் நீண்ட நாட்களுக்கு ஆயுள் அதிகமாகவே வாழலாம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம்னா மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளணும். மூளை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். மூளையினுடைய செயல்களை பாதுகாத்து மேம்படுத்துவதற்கு மிகவும் முக்கியமான விட்டமின் எதுன்னு கேட்டிங்கன்னா விட்டமின் B6. So இந்த விட்டமின் B6 வந்து மாம்பழங்கள் இருக்கிறதால இந்த சீசன் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் மாம்பழத்தை வந்து குறிப்பிடத்தக்க அளவில் உங்களுக்கு போதுமான அளவில் நீங்கள் அளவாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த விட்டமின் B6 கிடைக்கும். ஸோ விட்டமின் B6 யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைவாக இருக்கோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் இன்னும் டபுள் மடங்கு ஆகிடும். அதனால் அந்த மனச்சோர்வு, குறிப்பாக மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, இது அத்தனையுமே நீங்கள் குறைச்சி நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி, குறிப்பாக மூளை நரம்புகள் ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாய ஆரம்பித்து மூளை வளர்ச்சி சிறப்பாக இருக்கிறதுக்கு மாம்பழம் ஹெல்ப் பண்ணும். இதனால் பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் வருவது தவிர்ப்பதற்கு மாம்பழம் முக்கிய பங்கு வகிக்கும். இதனால் பெரியவர்களுக்கு மாம்பழம் கொடுக்கும்போது ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து நினைவு திரும்ப ஆரம்பிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்களை வந்து குணப்படுத்தலாம், மீண்டும் வராமல் தடுக்கலாம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயத்தையுமே மாம்பழம் நமக்கு வந்து தடுத்து நிறுத்திடும், முன்னாடியே தடுத்து நிறுத்திடும். ஸோ குறிப்பாக நீங்கள் எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் ஸ்டாண்டர்டாக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் இருக்கக்கூடிய பெக்டின் அப்படின்ற அந்த கரையக்கூடிய நார்சத்து புரோஸ்டேட் புற்றுநோய் வருவதை தடுக்கும். குறிப்பாக மாம்பழத்தில் இருக்கக்கூடிய நமக்கு அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கிறதால நுண்ணுயிர் எதிர்ப்பு திறனை நமக்கு தடுக்கும். செல் பரவலை நமக்கு வேகமாக பரவாமல் தடுத்து கண்ட்ரோல் பண்ணும். இதனாலேயே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலையும் முன்னாடியே நம்ம பரவாமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ அந்த புற்றுநோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களை நீங்கள் எப்போதுமே இளமையாக வைத்துக் கொள்வதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் சுறுசுறுப்புலையும் தோள்களினுடைய பளபளப்புலையும் அதில் வந்து சுருக்கம் எதுவும் இல்லாமலே நீங்கள் இளமையாக இருக்கிறதுக்கு மாம்பழம் ஹெல்ப் பண்ணும். மாம்பழங்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி கோலோஜன் அப்படின்ற அந்த புரதத்தை வந்து நம்மளுடைய உடலில் சுரக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் ரத்த குழாய்களையுமே உடலில் இருக்கக்கூடிய இணைப்பு திசுவுமே பாதுகாக்கிறதுக்கு கோலோஜன் உதவுவதால் அந்த வயதான தோற்றம் வெளிப்படுவதை மாம்பழம் வந்து நமக்கு தடுத்து நிறுத்திடும். இதனால் உங்களுடைய ஏஜ் நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த இளமை தோற்றத்தை பெறுவதற்கு நீங்கள் மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இளமை தோற்றத்திலையும் உங்களுக்கு தெரியும், சுறுசுறுப்பாகவும் நீங்கள் இருப்பீங்க.
முகப்பரு நீங்கி போவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முகப்பருவை சரிப்படுத்துவதற்கு மாம்பழம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சருமங்களில் அடைப்பட்ட துவாரங்களை விடுவிக்கிறதுக்கு மாம்பழம் உதவி செய்யும். ஸோ இந்த துவாரங்கள் திறந்தவுடன் முகப்பருக்கள் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். அடைப்பட்ட துவாரங்களை நீக்கி வர்றது தான் முகப்பருவை நிறுத்துறதுக்கு உதவக்கூடிய ஒரு முக்கியமான வழி. ஸோ அதனால் அந்த பயனை நீங்கள் அனுபவிக்கணும்னா எப்போதுமே மாம்பழம் வந்து சாப்பிடணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மாம்பழ கூழை வந்து உங்களுடைய முகத்தில் தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து உங்களுடைய முகத்தை கழுவிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அதை நீங்கள் பயன்படுத்தணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய அந்த முகத்தில் இருக்கக்கூடிய துளைகள் அகற்றப்பட்டு எண்ணெய் பசை நீங்கி முகப்பருக்கள் வந்து உங்களுக்கு சரியாக போயிடும். ஸோ முகப்பரு உங்களுக்கு மீண்டும் உருவாகாது. அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அனிமியா அப்படின்ற அந்த ரத்த சோகை நோய் ஏற்படுவதற்கு காரணம் இரும்புச்சத்து குறைபாடு தான். ஸோ இரும்புச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அந்த நோயால் பாதிக்கப்படுவோம். இதனால் நமக்கு இரும்புச்சத்து நோய்க்கான அந்த இரும்புச்சத்து குறைவதற்கான அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம் உணர்வு நமக்கு இருக்கும், தலை சுற்றல், வாந்தி, இந்த மாதிரி உணர்வுகள்லாம் இருக்கும். மிக மிகவும் குறிப்பாக எந்த ஒரு வேலையுமே நம்ம வந்து கவனமாக செய்ய முடியாது, கவனச்சிதறல் ஏற்படும், உடல் பலவீனமாக இருக்கும், உடல் சுறுசுறுப்பாகவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனை விடுபடணும்னா இரும்பு சத்து இருக்கக்கூடிய மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். இரும்பு சத்து கிடைக்கும் போது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் லெவல் கரெக்டாக இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் வந்து கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். நமக்கு அனிமியாவுக்கான எந்த தொந்தரவுமே நமக்கு இருக்காது. நம்மளுடைய ரத்தமும் வந்து நமக்கு சுத்திகரிக்கப்படுவதால் ரத்தம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். செரிமானமின்மை மற்றும் அமிலத்தன்மையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடியது மாம்பழம். ஸோ மாம்பழத்தில் இருக்கக்கூடிய செரிமான நொதிகள் இயல்பான முறையில் செரிமானம் நடந்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய நார்சத்து ஃபைபர் வந்து நமக்கு இருக்குது அப்படின்னாலே செரிமானத்தை சரி பண்ணி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள், நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதால தான். ஸோ இப்போ நீங்கள் செரிமானம் உங்களுக்கு நன்றாக இருக்கணும்னா நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு என எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் அவசியம். இது போல நிறைய நன்மைகளை பெறுவதற்கு மாம்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.